ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அக்ஷய திருதியை நாளில் உங்க வீட்டு மூலை முடுக்குகள்ல ஒளிந்திருக்கும் இதை மட்டும் எப்பாடுபட்டாவது ஒரு முறை பார்த்து விடுங்கள் போதும். 7 தலைமுறைக்கும் வறுமை இல்லாமல் வாழலாம். ஏழேழு ஜென்மத்து பாவத்தையும் நாம தீர்த்திடலாம். உங்களுடைய வீட்டுல இங்கொன்றும் அங்கொன்றுமாய் உலாவி கொண்டிருக்கும் இந்த ஜீவராசி அக்ஷய திருதியை அன்னைக்கு காலையிலிருந்து உங்களுடைய கண்களில் பட்டதா அப்படின்னு நிச்சயமா நீங்க யோசிச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களால இந்த ஜீவராசியை அட்சய திருதியை அன்னைக்கு காலையிலிருந்து தரிசனம் செஞ்சிருக்க முடியாது. நம்ம வீட்டு மூலை முடுக்குகள்ல ஒளிஞ்சுக்கிட்டு சத்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஜீவராசி பாத்தீங்கன்னா பள்ளி தான். அதை நம்ம தமிழ்ல இருந்தே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பள்ளிக்கும் அக்ஷய திருதியைக்கும் என்ன சம்பந்தம் வந்துட்டு இருக்கு, ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சித்திரை மாத வளர்பிறை திதியை தான் நாம அக்ஷய திருதியா கொண்டாடிட்டு வர்றோம். இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் மட்டும் இந்த பள்ளிகள் யாருடைய கண்ணுக்கும் படாம ஒளிஞ்சுக்கணும் அப்படின்றது வாஸ்து பகவானுடைய கட்டளையா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வாஸ்து பகவானுடைய கட்டளைக்கு இணங்க எல்லா பள்ளிகளும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்குமா. இதனால வீட்டுல இருக்கிறவங்களால இந்த பள்ளியை பாத்தீங்கன்னா இன்றைய தினம் மட்டும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே தாண்டி உங்க கண்கள்ல இந்த பள்ளியை நீங்க இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய ஏழேழு ஜென்மத்து பாவமும் உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பீடை தரித்திரம் இது அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. பள்ளியை உங்களுடைய கண்களுக்கு காட்டணும் அப்படின்னு அந்த வாஸ்து பகவான மனதார நீங்க வேண்டிக்கிறீங்க. நாம செய்த பாவத்துக்கான தண்டனை குறையணும் அப்படின்னு இறைவனை மனதார வேண்டிக்கிட்டு இன்றைய தினத்துல இந்த ஜீவராசியை நீங்க தரிசனம் செய்ய பாருங்க. அந்த பள்ளியை பார்த்த உடனேயே தலை வணங்கி ஒரு நமஸ்காரமும் பண்ணிக்கிறீங்க. அதுவே போதும். நம்முடைய வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க நம்மை பிடித்த பீடை விலக ஒரு அற்புதமான சுலபமான தகவல்ல தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மகா பாக்கியம் அப்படின்னே சொல்லப்படுது. அனைவருடைய வீட்டிலும் கஷ்டங்கள் நீங்கி தனதானியத்துக்கு பஞ்சம் வராம ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படின்னா அந்த மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு பரிபூரணமா வந்துட்டு இருக்கணும். அக்ஷய திருதியை நாளில வாஸ்து பகவானின் அருளால் இந்த ஜீவராசியை நாம தரிசனம் செய்தாலே போதும். நமக்கு இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்மத்து பாவமும் நீங்கி வறுமை நீங்கி 7 தலைமுறைக்கும் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இன்றைய தினத்தை யாருமே தவற விடாம இந்த ஜீவராசியை தரிசனம் செய்து உங்க வாழ்க்கை வளமான வாழ்க்கையாக வாழ அந்த வாஸ்து பகவானுக்கிட்டையும் மகாலட்சுமி தாயாருக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.